வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் வந்து போட்டுக்கலாம். உண்மையாகவே இந்த சட்னி வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வந்து காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா வந்து எண்ணெயில் எல்லாம் பொரிக்கல அப்படியே போட்டிருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிட்டு போட்டிருக்கேன். அடுத்தது வெங்காயம், சால்ட்டு போட்டு நல்லா முதல்ல வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்செடுத்து நம்ம மிக்சி ஜாரில் நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உண்மையாகவே இதெல்லாம் அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் உறவுகளே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம தாளிக்க வேண்டியதான் பார்த்தீங்களா. ரெண்டு நிமிஷம் கூட போதும், தேவையில்லை இந்த சட்னி செய்கிறதுக்கு. ஆனால் அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு மட்டுமில்லை, நம்ம ஒயிட் சாதத்துலாம் அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வாங்க நம்ம தாளிக்க போகலாம். ஓகே, இப்போது நம்ம கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இப்போது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. காஞ்ச மிளகா, கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை. கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் தான், அதனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா தாளிச்சு வந்ததுக்கப்புறமா கடுகெல்லாம் பொரிஞ்சு வரட்டும். நம்ம அரைச்சி வச்சுருக்க இதில் வந்து ஊற்றிக்க வேண்டியதான் பார்த்தீங்களா. இப்போ நம்ம தாளிச்சத்தை இதில் ஊற்றி விட வேண்டியதான். உண்மையாகவே ஒரு சூப்பரான மணக்க மணக்க செமையான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே அவ்வளோ அருமையான சட்னி, ஒரு ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய தேங்காய் காஞ்ச மிளகாய் இருந்தாலே போதும், அவ்வளோ சூப்பராக பண்ணிடலாம். ரொம்பவும் வேலையெல்லாம் கிடையாது. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.